ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்னைக்கு ரொம்பவே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான காம்போ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படின்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. கூகுள் பே, பேடிஎம் அந்த மாதிரி ஒரு ஆன்லைன் பேமெண்ட் சூஸ் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கூடவே லாஸ்ட் டூ வீடியோஸோட கிவ்வே வின்னர்ஸையும் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ்வே கிஃப்ட்டும் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான இயரிங்ஸ் தான். இந்த இயரிங்ஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன் இருக்கும். அதை சுற்றி வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கும். அதுக்கும் அதுக்கும் அடுத்த லைன் பார்த்தீங்கன்னாக்கா அழகா ஒரு லீஃப் பேட்டர்ன்ல சுற்றி ஒரு ரூபி ஸ்டோன்ல ரொம்பவே அழகா ஒரு கிராண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ். இது கோல்டுல யூஸ் பண்ற ஸ்டோன்ஸ்ன்றதுனால உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு அழகா ரொம்பவே அழகா இருக்குன்னு. இது வந்து திருஹானி டைப். ஸோ இதுல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணிருக்கணும், லைக் நம்பர் கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பத்தின நல்லதா ஒரு கமெண்ட் பண்ணிக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமா ரேண்டமா ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட்டை நம்ம அவங்களுக்கு கொடுத்துடலாம். சூப்பரான ஒரு கிஃப்ட் இது. அந்த லக்கி வின்னர் நீங்களா கூட இருக்கலாம். ஸோ எல்லாருமே இதுல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. புதுசா பாக்குறவங்களும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். கூடவே லாஸ்ட் டூ வீடியோஸோட வின்னர்ஸ் லிஸ்ட்டுமே நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிராண்ட் லுக்ல இருக்கிற இந்த haram தான் பார்க்குறோம். இது எல்லாமே அப்படியே ஒரு காம்போல கிடைச்சிரும். இது ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்போது அப்படியே செட்டாக போட்டுட்டு போற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பெண்டன்ட் வந்து நல்லாவே ஒரு கிராண்ட் லுக்ல கொடுத்துருக்காங்க. இது உருவமும் எதுவும் கிடையாது, ஜென்ரலாக ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கோல்டு இருக்கிற மாதிரியே உங்களுக்கு இந்த பேட்டர்ன் இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபி ஸ்டோன் வச்சு கொஞ்சம் பெருசாக இருக்கு ஸ்டோனு வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு கோல்டன் பால்ஸ் வந்து ஆட்டம் கொடுத்துருக்காங்க. வெளியில பார்த்தீங்கன்னா செயின் வெளியில இந்த மாதிரி ஒரு மேங்கோ பேட்டர்ன்ல ஒரு லீஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே இது செயின் ஃபுல்லாவே இது கண்டினியூ ஆகுற மாதிரி இருக்கும். பேக் செயினும் உங்களுக்கு சேர்த்தே கிடைச்சிரும். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த அளவு உங்களுக்கு ஸ்மூத்தா இருக்கும், எதுவும் உங்களுக்கு குத்தாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஐம்பொன்ல attigai பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஒரு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லா ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. ஆட்டமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. செயினும் பார்த்தீங்கன்னா கோல்டுல வர சேம் மாடல் உங்களுக்கு செயின் வந்துடும். இதுலயுமே உங்களுக்கு பேக் செயின் வந்து உங்களுக்கு சேர்த்தே கிடைச்சிரும். இந்த காம்போல பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் கிடைக்க போகுது. இதுக்கு jimikki பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே இது கோல்டுல ட்ரெண்டிங்கான மாடல், எப்பொழுதும் எல்லாருமே வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இது பாத்தீங்கன்னாக்கா டாப்ஸ் தனியா பாட்டம் தனியா கழட்டுக்கலாம். நடுவில் பாத்தீங்கன்னா டாப்ஸ்ல ஒரு ரூபி ஸ்டோன் வச்சு அழகா கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்ச் பண்ற மாதிரி இருக்கு. டிசைன் ஒர்க்குமே பாத்தீங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு லுக்ல எப்படி ஒர்க் இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் இந்த ஜிமிக்கில பாட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் பால்ஸ் வந்து ஆட்டம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டுமே வச்சிருக்கோம். என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரிங்குமே கொடுக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரெண்டு கிராம்ல போட்டால் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேட்டர்ன்ல இந்த ரிங்குமே இருக்கும். ஐம்பொன் ரிங் இது. நீங்கள் ரெகுலராக நீங்கள் எப்பொழுதுமே இதில் வந்து நீங்கள் கை உங்களுடைய விரலை நீங்கள் போட்டுக்க முடியும். போட போட அந்த கோல்டு கலர் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இந்த ஸ்டோனும் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒயிட் அண்ட் ரூபியில் கொடுத்துருக்கோம். ஸோ இது நீங்கள் ரெகுலராகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கையில் போடும்பொழுது அந்த கோல்டு கலர் அப்படியே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ஒரு ரெண்டு கிராம்ல போட்டால் எப்படி இருக்குமோ கோல்டில் அந்த மாதிரி அழகாக ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது கூட இந்த காம்போ கூட கிடைக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு மெரூன் கலர்ல இருக்கிற இந்த இயரிங்ஸ் வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இது இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபேமஸான மாடல் தான். இது தனித்தனியாக கழட்டி போடுற மாதிரி நம்ம ட்ரெஸ்க்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இது மெரூன் கலர் வந்து இந்த காம்போவோடைய கிஃப்ட் வந்து இந்த இயரிங்ஸ் கொடுக்க போகிறோம். நீங்கள் இந்த ஜிமிக்கியோட டாப்ஸில் அப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு இந்த jimikki கூட இந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணி கூட போட்டுக்கலாம். மேலே அந்த டாப்ஸ் வந்து சும்மா ரஃப் யூஸ் பண்ணலாம். வெளியே போகிற போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு செட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். அது எல்லா காம்போக்குமே ஒரு ஃப்ரீ கொடுக்க போகிறோம். ஸோ எது வேணுமோ உங்களுக்கு நீங்கள் அப்படியே பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இது கோல்டில் எல்லாமே ட்ரெண்டிங்கான மாடல் தான் இது. ஸோ உங்களோட ஜிமிக்கிக்கு இதை நீங்கள் வந்து மேட்ச் பண்ணியும் காம்போல நீங்கள் போட்டுக்க முடியும். அப்படியே செட்டாக வச்சு நான் டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு haram இருக்குது. இதுல ஐம்பொன் attigai, jimikki கோல்டு இருக்கிற அதே பேட்டர்ன் jimikki, நடுவில் ஒரு ரூபி ஸ்டோன் வச்சிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டில் இருக்கிற அதே இயரிங்ஸ் வந்து கிறிஸ்டல் வச்ச மாதிரி நடுவில் ஒரு ஃப்ரீ கிஃப்ட் இருக்கு. ரிங்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐம்பொன் ரிங் இது. நீங்கள் ரெகுலராக இது க விரல்ல நீங்கள் போட்டுக்கலாம். அந்த கோல்டு கலர் அப்படியே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இது வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படியே ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ண மாதிரி நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும். செட்டாக அப்படியே உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் தனித்தனியாக வாங்கும்போது ப்ரைஸ் வந்து வேரியேஷன் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி காம்போல வாங்கும்பொழுது உங்களுக்கு ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். Thousand seven fifty free shipping. இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Thousand seven fifty free shipping. இது வேணும் அப்படின்னா வித் வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது செகண்ட் காம்போ பார்க்குறோம். செகண்ட் காம்போல இந்த மாதிரி ஒரு பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிராண்ட் ஒர்க்கில் இருக்கிற மாதிரி பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு ட்ரெண்டிங்கான haram கலெக்ஷன் தான் நம்ம பார்க்குறது எல்லாமே. செயினும் பார்த்தீங்கன்னா வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ பேட்டர்ன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ள நல்லா ஒரு இந்த மாதிரி பட்டை செயின் வச்சு நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க. பார்க்கவே அப்படியே ரியல் கோல்டு லுக்ல சூப்பரா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்போது நல்லா கிராண்டா இருக்கும். அப்படியே செட்டா உங்களுக்கு கிடைச்சிரும் எல்லாமே. ரொம்ப ரொம்ப ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறோம். ஸோ வேணும்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா Premium quality. ரெகுலர் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டி வரும். நம்ம ஃபங்க்ஷன் வேர் தான் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு த்ரீ ஃபோர் இயர்ஸ் உங்களுக்கு நல்லாவே லைஃபும் இருக்கும். பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த அழகான ஐபோன் attigai வந்து வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு லோட்டஸ், இந்த அண்டுன்ற இடத்துல லோட்டஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நடுவில் ஒரு எம்ராய்டு ஸ்டோன், ரெண்டு பக்கம் ரூபி வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு லோட்டஸ் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆட்டம் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் இருக்கு. செயினும் பார்த்தீங்கன்னா கோல்டில் வர அதே சேம் மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பட்டையாகவும் இருக்காது, ரொம்ப தின்னாவும் இருக்காது, நார்மல் சைஸ்ல கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி இருக்கும், க்ளோஸ் பண்ணியிருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஃபிங்கர் ரிங் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ரேண்டமாக சைஸ்ல உங்களுக்கு கொடுத்துடலாம். இது வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுடைய விரல்ல. ஐம்பொன் ரிங் இது அன்பாலிஷ். நீங்க ரெகுலரா போடும்பொழுது உங்களுக்கு அப்படியே கோல்டு கலர் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். நடுவில் ஒரு ரூபி ஸ்டோனும் ரெண்டு பக்கம் ஒயிட் ஸ்டோன் வச்சு அழகா வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ல இருக்கும். இது எப்பொழுதும் கோல்டுல ட்ரெண்டிங்கான இந்த jimikki தான் கொடுக்குறோம். இந்த jimikki பாத்தீங்கன்னா நடுவில் ஒரு ரூபி ஸ்டோன் இதுவும் வச்சிருக்கும். பாட்டம் பாத்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டன் பால்ஸ் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப பெருசும் இல்ல, ரொம்ப சின்னதும் இல்ல, நார்மல் சைஸ் jimikki இது. இதுக்கு ஃப்ரீ பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒயிட்ல அழகான ஒரு கிறிஸ்டல் வச்ச இயரிங்ஸ் வந்து ஃப்ரீயா உங்களுக்கு இந்த காம்போல கிடைச்சிரும். நல்லா ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்போது நல்ல கிராண்ட் லுக்ல இருக்கும், செட்டாவும் அமைஞ்சிரும். அது இது செகண்ட் காம்போ. இது அப்படியே வச்சு நான் டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா அழகான ஒரு haram, ஐம்பொன் attigai, இது மாதிரி ஐம்பொன்ல ஒரு ஃபிங்கரிங் உங்களுக்கு கிடைச்சிரும். ரேண்டமான சைஸ்ல jimikki வந்து இந்த பேட்டர்ன்ல கிடைச்சிரும். இதுக்கு ஃப்ரீ பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒயிட்ல அழகான ஒரு கிறிஸ்டல் இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிரும். நீங்க jimikki மேட்ச் பண்ணி கூட அழகா போட்டுக்கலாம். ரொம்ப ரீசனபிள் பிரைஸ்ல பொங்கல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த செகண்ட் காம்போ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand six fifty free shipping. நீங்க இந்தியாவில் எங்க இருந்து வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. Second combo thousand six fifty free shipping with ப்ரைஸோட screenshot எடுத்துக்கோங்க. சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான காம்போ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கறது தேர்ட் காம்போ. தேர்ட் காம்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு haram கிடைச்சிரும். ஹாரமோட பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிராண்ட் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. நடுவில் மட்டும் ஹைலைட் பண்ற மாதிரி ஒரு ரூபி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. கீழே ஆட்டம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் வந்து ஆட்டம் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே உருவமும் இதுல பார்த்தீங்கன்னா உருவங்கள் எதுவும் கிடையாது. அப்படியே வந்து ஒரு பிளைனான ஒரு அழகான ஒரு டிசைன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. செயினும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் மொத்தமா இருந்தா பிடிக்காது. ஸோ அதனாலே வந்து நார்மல் சைஸ் வந்து இந்த மாதிரி ஒரு செயின் வச்சுட்டு அதுல ஒரு முத்து மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி முத்து வரா மாதிரி அதுல ஒரு கோல்டன் பால்ஸ் வந்து டாட் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக் செயின் வந்து சேர்ந்தே வந்துரும். ஸோ நீங்க தனியா எதுவும் வாங்க தேவையில்ல. பேக் சைட் ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். ஸ்மூத்தா இருக்கும், எதுவுமே உங்களுக்கு கஷ்டமா இருக்காது. கோல்டுல போட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு லுக் வைஸும் சரி குவாலிட்டியும் சரி ரொம்பவே உங்களுக்கு ப்ரீமியமா இருக்கும். எல்லாமே ரீபாலிஷபிள், சிக்ஸ் மந்த் கேரண்டி இருக்கு. ஃபங்க்ஷன் யூஸ் பண்றதுனால உங்களுக்கு ரொம்ப நாள் லைஃப் இருக்கும். திரும்ப வேணும் அப்படின்னாலும் நீங்க ரீபாலிஷும் இது பண்ணிக்க முடியும். அப்படியே செட்டா ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம காம்போல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காகவே போஸ்ட் பண்றோம். இது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பேட்டர்ன்ல உங்களுக்கு ஐம்பொன் attigai வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இது லீஃப் பேட்டர்ன்ல நடுவில் ஒரு எம்ராய்டு ஸ்டோன் வச்சு ரெண்டு பக்கம் ரூபி ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. நடுவில் மட்டும் பெண்டன்ட்ல ஒரு ரூபி ஸ்டோன் வச்சு மட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. செயின்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டுல எப்படி இருக்குமோ அதே மாதிரி வித் பேக் செயினும் உங்களுக்கு வந்துடும். பேக் சைட் ஃபினிஷிங் வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்மூத்தா இருக்கும். குவாலிட்டியான ப்ராடக்ட்ல தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தா ஃபினிஷிங் உங்களுக்கும் எதுவும் பிசுறு இல்லாத இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஐம்பொன்ல ரெகுலர் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ring கொடுத்துருக்கோம். இதை நீங்க ரெகுலரா கையில போ விரல்ல போடும்பொழுது அப்படியே வந்து உங்களுக்கு கோல்டு கலர் மெயின்டைன் ஆகும். நீங்க ரெகுலரா இதை யூஸ் பண்ணிக்க முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு மேட்ச் பண்ற மாதிரி அதே சேம் பேட்டர்ன் ஒரு jimikki வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி கோல்டுல எப்பொழுதும் ட்ரெண்டிங்கான மாடல் தான் இந்த மாதிரி jimikki, எல்லாருக்கும் ஃபேவரேட். ஸோ இந்த மாடல் அப்படியே உங்களுக்கு இந்த காம்போல கிடைச்சிரும். இதுக்கு ஃப்ரீயா பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒயிட்ல கிறிஸ்டல் வச்ச மாதிரி ஒரு அழகான இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு இந்த ஜிமிக்கிக்கும் நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கிற மாதிரி அப்படியே ஒரு கொடுத்துட்றோம். ஸோ இந்த காம்போ தேர்ட் காம்போ இது வேணும் அப்படின்னாலும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே வச்சு டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. தேர்ட் காம்போ பார்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்ட் ஒர்க்ல இருக்கிற இந்த haram, ஐம்பொன்ல attigai, ஒரு அன்பாலிஷ்டு ஃபிங்கர் ring கிடைச்சிரும். இந்த மாதிரி கோல்டன் லுக்ல இருக்கிற ஒரு jimikki, இதுக்கு ஃப்ரீயா ஒரு கிறிஸ்டல் ஒர்க்ல இருக்கிற ப்ளூ கலர்ல கிறிஸ்டல், இது கிரீன் மாதிரி தெரியுது, ப்ளூ கலர் கிறிஸ்டல் ஒர்க்ல இயரிங்ஸ் கிடைச்சிரும். இது அப்படியே செட்டா பாத்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்ல கிடைச்சிரும். தேர்ட் காம்போ இது. இது வேணும் அப்படின்னாலும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க் கேக்குறீங்க, நம்ம என்ன யூடியூப்ல போஸ்ட் பண்றோமோ அந்த வீடியோஸோட லிங்க் நம்ம குரூப்ல இருக்கிறவங்களுக்கும் ஷேர் பண்றோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்க முடியும். குரூப் லிங்க் கேளுங்க, நாங்க சென்ட் பண்றோம். அப்படி இல்லைனாலும் நீங்களும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க ஜாயின் பண்ணிக்க முடியும். தேர்ட் காம்போ வித் பிரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாக்குறது ஃபோர்த் காம்போ. ஒரு கேரளா பேட்டர்ன்ல இருக்கிற முல்லைப்பூ haram தான் பாக்குறோம். இது பார்க்கவே நல்ல ஒரு கிராண்ட் லுக்ல அப்படியே ஹெச்எஸ்எல் அப்படியே ரியல் கோல்டு லுக்ல இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அப்படியே நல்லா ஒரு பட்டை டைப்ல ஃபுல்லாவே இந்த டிசைன் வந்து ஒர்க் அப்படியே கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். எப்போதுமே இது எல்லாருடைய ஃபேவரேட்டா இருக்கும். ஒன்னு போட்டாலே அவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கும். ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது நல்லா ஒரு கிராண்டா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பேக் சைடு ஃபினிஷிங் எல்லாமே இது ரீபாலிஷ் பண்ணிக்க முடியும். Premium quality collections தான் பாக்குறோம். இந்த haram கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஐம்பொன்ல attigai கொடுக்க போறோம். இந்த attigai பாத்தீங்கன்னா அண்டர்ல வந்து இந்த மாதிரி லீஃப் ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்காங்க. நடுவுல எம்ராய்டு ஸ்டோன், கீழே பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு ரூபி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பதக்கம் ஃபுல்லாவே ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஆட்டமும் பாத்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்ல வந்துரும். இதுக்கு அழகா மேட்ச் பண்ற மாதிரியே கொடுத்துருக்கோம். ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது நல்லா ஒரு கிராண்ட் லுக்ல அப்படியே செட்டா உங்களுக்கு கிடைச்சிரும். இதுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஃபிங்கர் ring கொடுத்துருக்கோம். இது வந்து ரெகுலர் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஒரு கோல்டு அன்பாலிஷ்டு இது ஐம்பொன். நீங்க ரெகுலரா அப்படியே கை விரல்ல போட்டுக்கலாம், அந்த கோல்டு கலர் அப்படியே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா இதுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு jimikki பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். jimikki எல்லாமே ரீபாலிஷபிள், எல்லாமே Premium Quality. நீங்கள் வச்சு பத்திரமா யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு லைஃப் இருக்கும். எப்படி கோல்டு சேஃபாக வச்சுப்போமோ அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வேறு பண்ணிட்டு வந்தோடனே ஒரு காட்டன் கிளாத்தில் தொடச்சி ஒரு பிளாஸ்டிக் பவுச்சில் நீங்கள் வைக்கும்போது ரொம்ப நாள் உங்களுக்கு இந்த கலர் அப்படியே மெயின்டைன் ஆகும். திரும்ப வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரீபாலிஷும் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பிளாக் கலரில் கிறிஸ்டலில் இயரிங்ஸ் கொடுக்க போகிறோம். இதுக்கு நீங்கள் ஜிமிக்கிக்கும் மேட்ச் பண்ணி நீங்கள் அழகாக போட்டுக்க முடியும். இது ஃப்ரீ கிஃப்ட், இது பொங்கலுக்காக. ஸோ நாலு காம்போலையுமே ஒவ்வொரு கிஃப்ட் வச்சிருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அப்படியே நான் டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. அழகா அந்த கேரளா பேட்டர்ன் முல்லைப்பூ haram, அதுக்கு மேட்ச் பண்ற மாதிரி ஐம்பொன்ல attigai, jimikki பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்துடும். நடுவில் ஒரு ரூபி ஸ்டோன் இருக்கிற மாதிரி கிறிஸ்டல் வந்து வச்ச இயரிங்ஸ் வந்து ஃப்ரீயா கிடைச்சிரும். ஐம்பொன்ல ஃபிங்கரிங் வந்து அன்பாலிஷ்ட்ல ரெகுலர் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இதுல ஒரு ரிங்கும் கிடைச்சிரும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா thousand six fifty free shipping. நீங்க இந்தியால எங்க இருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். சூப்பரான ஒரு காம்போ, எல்லாமே Premium Quality, ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ல எது வேணாலும் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வித் பிரைஸோட seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸ் நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸ்பெஷலாக பொங்கல் ஆஃபர் போட்டிருக்கோம், எல்லாரும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோ. உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் டூ வீடியோஸோட நம்ம கிவ்வே வின்னர்ஸையும் பார்த்துடலாம். கிவ்வே வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். Premium Quality முகப்பு செயின் கலெக்ஷனோட கிவ்வே வின்னர் ஷேர் பண்ணிட்டு copy link, comment picker open பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். Filter duplicate user eleven, get YouTube comments start. Giveaway winner பார்த்தீங்கன்னா வீர நாராயணன், வீர நாராயணன் அம்மை, like number twenty three. Nice collection கொடுத்துருங்க, வாழ்த்துக்கள் சிஸ்டர். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எங்களுக்கு seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு வித்தின் டூ டேஸ்க்குள்ளே சென்ட் பண்ணுங்கள். வித்தின் ஏ வீக் உங்களுடைய கிஃப்ட் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். A D stone premium quality necklace கலெக்ஷனோட giveaway winner யாருன்னு பார்க்கலாம். ஷேர், காப்பி லிங்க், காப்பி ஆயிடுச்சு. Ten, get YouTube comments. Winner பார்த்தீங்கன்னாக்கா Bharathi, like number seventeen. Nice collection கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள் சிஸ்டர். உங்களுடைய டீட்டெயில்ஸை வித்தின் ஏ டூ டேஸ் எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். வித்தின் ஏ வீக் உங்களுடைய உங்களுடைய கிஃப்ட் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். Thank you.